விருந்தும் மருந்தும் மூணு நாள்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் விருந்துக்காரங்க வந்தாலும் போக மாட்டேங்காங்க. இருமல், சளி, தொண்டை வலி, தலைவலி, உடம்புவலி இவங்களும் மொத்தமாக சேர்ந்து வந்துடுறாங்க. இவங்களும் போக மாட்டேங்காங்க. நம்ம சமையல் அவங்களுக்கு பிடிச்சிட்டான்னு தெரியலை. நல்லா பட்டை ஓமம்லாம் போட்டு நல்லா தண்ணியை காய்ச்சி குடிச்சு பார்த்தாச்சுது. நிறைய நெய் போட்டு மிளகு, ஜீரகம், இஞ்சியெல்லாம் போட்டு நல்லா வெம்பொங்கலும் செய்து சாப்பிட்டு பார்த்தாச்சுது. சுக்கு ஏலக்காய்லாம் போட்டு நல்லா சக்கரை பொங்கலும் செய்து சாப்பிட்டு பார்த்தாச்சுது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா மசாலா டீயும் குடிச்சு பார்த்தாச்சுது. என்னோட நார்த் இந்தியன் ஃப்ரெண்டு விம்பி, அவங்க எப்போவுமே இந்த மாதிரி இருமல் சளியெல்லாம் இருந்தாச்சுன்னா நிறைய நெய் போட்டு ஜீரா செய்து சாப்பிடுவாங்க. அது மாதிரி அதுவும் செய்து சாப்பிட்டு பார்த்தாச்சு. தனி ஒருவன் சிஸ்டர், தனி தமிழ் டெக் சிஸ்டர் வந்து கோல்டன் மில்க் செய்து குடிங்க அப்படின்னாங்க. ஓகேன்னு அதுவும் செய்து குடிச்சு பார்த்தாச்சுது. அனு சமையலை சிஸ்டர், சஞ்சய் சிஸ்டர் வந்து கற்பூர வழியை இந்த மாதிரி கொதிக்க வச்சு குடிங்க நாங்கள், அதுவும் குடிச்சு பார்த்தாச்சுது. எங்கள் அம்மா எப்போவுமே இந்த சாதம் நம்ம நல்லா கொதிக்கும் போது அந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு தருவாங்க. இது இருமல் சளியெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேன்னு அதுவும் ட்ரை பண்ணி பார்த்தாச்சுது. ரெண்டு மூணு நாள் இருக்கே ஓகே ன்ட்டு தான் நான் வந்து யூடியூப்பில் போட்டு உங்கள்கிட்டலாம் ஷேர் பண்ண, நீங்கள்லாம் ஏதாவது சொல்லுவீங்கன்னு அதையே ஷேர் பண்ணி விட்டாச்சுது. நிறைய மிளகு மஞ்சள்லாம் போட்டு வாழைக்காவை இதை மாதிரி வறுத்து சாப்பிட்டா நல்லா தொண்டைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு அதுவும் செய்து பார்த்தாச்சுது. எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி இருமல் சளியெல்லாம் இருந்துச்சுன்னா கொள்ளு துவையல், கொள்ளு ரசம் பண்ணுவாங்க. எங்கள் ஊரில் தான் காணம் துவையல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கொள்ளு போட்டு வறுத்துட்டு வத்தல் போட்டுட்டு அதில் தேங்காய், இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு, புளி, உப்பு எல்லாமே வச்சு அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு துவையல்ல அதனால் உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சாச்சுது. இனி இதுக்கு ரசத்துக்கு மிளகு, ஜீரகம், மல்லி, கொஞ்சம் மஞ்சள், இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு, கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக புளி போட்டு நல்லா சுட சுட ரசமும் வச்சாச்சுது. எல்லாரும் சொல்லுவாங்க இந்த இருமல் சளியெல்லாம் இருந்தாச்சுன்னா நண்டு வச்சாச்சுன்னா அந்த இருமல் சளியெல்லாம் பயந்து ஓடிருன்ட்டு. ஓகேன்ட்டு மிளகு நண்டு செய்யலாம் அப்படின்ட்டு நிறைய நல்லா இடித்த மிளகு, மஞ்சள், கரம் மசாலா, மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா மிளகு நண்டும் செய்து வச்சு பார்த்தாச்சுது. சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இருமல் சளியெல்லாம் வந்தால் ஜாலியாக இருக்கும். ஏன்னா ஸ்கூலுக்கு போகணுன்னா இழுத்து போத்திட்டு தூங்கலாம். இப்போல்லாம் இருமல் சளி வந்தாச்சுன்னா ஐயையோ சமைக்க முடியலையே அப்படின்னு வருத்தம் வந்துடுது. ரெகுலர் டேஸில் ஐயோ சமைக்கணுமேன்னு இருக்கும். இந்த டைமில் தான் ஐயோ சமைக்க முடியலையே அப்படின்னு வருத்தம் இருக்கும். அதில் வேறு இன்னொரு வருத்தம் என்னென்னா வாய்ஸ் கொடுக்க முடியலையே வீடியோக்குன்ட்டு. இப்படி இருக்கும்போது எனக்கு cook and taste sister, Eswari சிஸ்டர்லாம் உடம்ப பார்த்துக்கிடுங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணிங்க. Thank you so much sister. பார்ப்போம் இதெல்லாம் போகுதான்ட்டு. அஞ்சாறு நாள் ஆகிட்டு இன்னும் இவங்கெல்லாம் போக மாட்டேங்காங்க. எப்படி போகிறாங்க, எப்படி போ எப்போ போகிறாங்கன்னு பார்க்கலாம்.